அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல கடகம் பார்த்தீங்கன்னா, கடகம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு சாந்தமான மனநிலை இருக்குது அப்படின்னு அர்த்தம். கடகம்னா சந்திரன், சந்திரன்னா நீர். இன்னொன்று கடகம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு 4வது ராசி. அது ஒரு தாயின் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால ஒரு தாய் போல அன்பு, எப்பயுமே ஒரு கருணை, ஒரு பாசம், ஒரு இரக்கம், இதெல்லாம் உள்ள ஒரு அடிப்படையான ராசி கடகம். வெரி இமோஷனல் கேரக்டர், உணர்ச்சி பூர்வமான அன்பு கொண்ட ஒரு கேரக்டர் தான் இந்த கடகராசி. இப்போ ஒரு சின்ன குழந்தைன்னா இப்போ தாய் பாசம், தாத்தா பாட்டி கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது, அண்ணன் தம்பி கூட நெருக்கமாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது, அப்படியே உருகி உருகி உறவாக வாழ்றது, இதெல்லாம் கடகத்துக்கு உண்டு. தன்னுடைய மக்கள் கிட்ட அவங்க எப்பயுமே ஒரு ஈர்ப்பு, ஒரு பற்று, இது எப்பயுமே இருக்கு. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு கூட அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் வேண்டி வேண்டி பண்ணுவாங்க. இதெல்லாம் அந்த கடகத்துக்கு உரிய ஒரு அடிப்படையான ஒரு குணம். ஏன்னா அது ஒரு தாயின் ராசி, தன்னுடைய குழந்தைகளை பார்க்குற மாதிரி. அப்போ கடகத்தோடைய முக்கியமான ஒரு விஷயம்னா இது வந்து ஒரு சாத்வீகமான ராசி. சமூக சேவைகள்ல அதிகமாகவே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அரசியல் எடுத்தாலும் சரி, இந்த கடகத்தை சார்ந்தவங்க அதிக பேர் இருக்காங்க. நீங்க ஒரு காலேஜ் பிரின்சிபலா இருங்க, இல்லை காலேஜ் நடத்துறவங்க, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் நடத்துறவங்க, இதெல்லாமே கடகராசிக்கு உண்டு. அப்போ கடல் கடந்து தொழில் செய்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்க, இதுவும் கடகத்துக்கு உண்டு. கடகத்துடைய குணங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, முதல் நல்ல குணம் பார்த்தா இவங்க வந்து எமோஷ்னல் கேரக்டர் அப்படின்றதுனால நண்பர்கள் கிட்ட கூட ரொம்பவே ஒரு அட்டாச்சாக இருப்பாங்க. இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. 4 பேர் எடுத்தாங்கன்னா 4 பேர்கிட்ட நெருக்கமாகவும் க்ளோஸாகவும் இருப்பாங்க. அந்த நான்கு பேர்கிட்ட வந்து அவங்களுடைய அன்பு, பரஸ்பர உறவு ரொம்ப பகிர்ந்துக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எல்லா ரகசியத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்றது கிடையாது, எல்லார்கிட்டையும் க்ளோஸாக நெருங்குறதுமே கிடையாது. 100 பேர்கிட்டையும் பழக்கம் வச்சுக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு ஹாய் பாய் லெவலில் தான் ரிலேஷன்ஷிப் இருக்கும். க்ளோஸ் டு ஹார்ட் அப்படிங்கிறது செலக்டிவாக தான் வச்சுருப்பாங்க. கடகம் ரொம்ப உருகக்கூடியவங்க. அவங்க எமோஷ்னலானா கண்ட்ரோல் பண்ணாமல் கண்ணீர்லாம் விடுவாங்க. இந்த சினிமாலாம் படம் பார்க்கும்பொழுது அப்படியே எமோஷ்னல் சீன்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் கடகராசிக்கு உண்டு. ஏன்னா அவங்க வந்து அந்த உள்வாங்கி அப்படியே ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ கடகம் அப்படிங்கிறது ஆண் பெண் யாராக இருந்தாலுமே அடிப்படையில் அவங்க உணர்வு பூர்வமானவர்கள். அதான் ஆழ்மனதில் எண்ணம் அப்படின்னா பிறரை சார்ந்து வாழ்வாங்க. பெண்களாக இருந்தால் கணவனை சார்ந்து வாழ்றது, ஆண்களாக இருந்தால் மனைவியை சார்ந்து வாழ்றது, பெண்களாக இருந்தால் கணவனை சார்ந்து வாழ்றது, இதை மாதிரி.
அவங்களுடைய வாழ்க்கையில இருப்பாங்க. இது கடக ராசிக்கும் பொருந்தும், கடக லக்னத்துக்கும் பொருந்தும். ஒரு சின்ன குழந்தைகள் அப்பா அம்மாவை நம்பியே இருக்கிறது, அவங்க இல்லாம இருக்கிறது இல்லை, நீ இருந்தாதான் நானும் இருப்பேன், நான் தனியா இருக்க மாட்டேன், தனியா போய் படிக்க மாட்டேன், நான் தனியா வாழ்க்கையை எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற உணர்வு பூர்வமானது இந்த கடகம். தனிமை உங்களை கொல்லும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்டா நம்ம எடுத்துக்கலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி அவங்களுக்கு உயர்வு கிடைக்குது, அச்சீவ்மெண்ட் எப்படி நோக்கி போறாங்க, அதுல இவங்க எதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சில பேர் பெரும்பாலும் டாக்டர்ஸா வந்துடுறாங்க. நிறைய டாக்டர் வந்து கடகம் தான். சந்திரன் வந்து ரத்தத்தின் அதிபதி அப்படின்றதால மருத்துவர்கள் அதிகமாக இந்த கடக ராசியில இருக்காங்க. செவ்வாய் நீச்சம் பெறக்கூடிய ராசியா இருக்கிறதால பாதுகாவலரா வராங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ்லயும் நிறைய பேர் பணி செய்யறாங்க இந்த கடக ராசிக்காரங்க. ஸோ கடகத்தை சார்ந்தவங்க கவர்மெண்ட்ல வந்து நிறைய சர்வீஸ் பண்றாங்க. அரசியல்ல வரக்கூடியவங்க, மருத்துவராக வரக்கூடியவங்க, பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நீரால தொழிலை வளர்க்கக்கூடியவங்க, இதெல்லாம் கடக ராசியில உண்டு. இது வந்து அவங்களுடைய தொழில். அப்போ மேரேஜ் லைஃப்ல அவங்களுடைய லைஃப்ல எப்படி இருக்கும்? அவங்க வந்து மேரேஜ்ல ஒரு லவ் லைஃப்ல ரொம்பவே பெரிய தப்பு பண்ணுவாங்க. ஏன்னா வேகமா நகரக்கூடிய கோள் வந்து சந்திரன், மெதுவா நகரக்கூடிய கோள் வந்து சனி. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த ராசியில பிறந்தவங்க வந்து ஒரு தப்பான முடிவெடுத்து வேகத்துல உணர்ச்சி வசத்துல யாராச்சும் ரொம்ப அன்பு காமிச்சா அப்படியே உருகிறது, நான் இருக்க உனக்காக, நான் உன்னை பாத்துக்கிறேன், நான் உனக்காக என்ன வேணா செய்யறேன் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், மெல்ட்டு, டோட்டலா அவுட்டு. அப்போ அந்த வார்த்தையில மயங்கி அவங்களுடைய வாழ்க்கையில அவசரப்பட்டு முடிவெடுத்து அவங்க வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்கிறவங்க கடகத்துல உண்டு. கடகம் வந்து எப்பயுமே தெளிவா நிதானமா ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். கடகத்துல இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சந்திரனுடைய ராசியா இருக்கிறதால தினந்தோறும் தன்னுடைய மனநிலை புத்தி நிலை மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி மாறுதுன்னா, ஒரு நாள் வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங், ஒரு நாள் வந்து நெகட்டிவ் திங்கிங், ஒரு நாள் வந்து கோபம், ஒரு நாள் ஓவர் எமோஷன், ஒரு நாள் எமோஷனல் டவுனு. இப்போ அமாவாசை பௌர்ணமி இது மாதிரி சந்திரன் தேய்ந்து வளர்ற மாதிரி இவங்களுடைய மூடும் மாறிக்கிட்டே இருக்கும். கோபம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ண தெரியாது, அழுக வந்தாலும் கண்ட்ரோல் பண்ண தெரியாது. சில டைம்ல சைலண்டா டிஃப்ரெண்ட் மூட்ல இருக்கிறதையும் இந்த கடகராசியில உண்டு. ஸோ கடகம் அப்படின்னா ஒரு முடிவெடுக்கும் பொழுது நிறைய முறை யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமா லைஃப் பார்ட்னர், முக்கியமா அந்த விஷயத்துல நீங்க யோசிச்சு முடிவெடுக்கணும். அதுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடகம் எப்பவுமே அழகு, அப்படி இல்லைன்னா வசதி, பணம் இதெல்லாம் பார்க்கறத விட அன்பு இருக்கா, உண்மையான அன்பு இருக்கா, தூய்மையான அன்பு இருக்கா, அப்படியே மெல்டிங் லவ் இருக்கா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது கிடைச்சா அவங்க சாட்டிஸ்ஃபைடு. அது பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. அப்படி கிடைக்காத பட்சத்துல you very very dissatisfied. அவங்களுக்கு திருப்தியே இல்லை. பணம் முக்கியம் இல்லை, பதவி முக்கியம் இல்லை, அவங்களுடைய சொத்துக்கள் முக்கியம் இல்லை, எனக்கு உண்மையான அன்பு, ஆழமான அன்பு இருந்தால் மட்டும்தான் நான் வந்து அதை நேசிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கடகம். இதுல வந்து வாழ்க்கை துணையா இருக்கவங்க அது செலக்டிவா இருந்தா நல்லது அப்படின்னு அர்த்தம். தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த கடகத்துல இருக்கவங்க பணப்புழக்கம் எப்பயுமே வந்து சீராக இருக்கிறது கிடையாது, ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். சில காலம் நல்ல பணம் சம்பாதிப்பாங்க, சில காலத்துல பணம் கம்மியா சம்பாதிப்பாங்க. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் வந்து இப்போ ஒரு ஷாப் வச்சிருக்காங்கன்னா 30 நாள் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள்ல வந்து அதிகமா வரும் லாபம், ஒரு நாள் கம்மியா வரும். வேலை பார்க்குறவங்க அப்படின்னா சேஃப். பெரும்பாலும் கடகம் வந்து ஒரு நச்சரிக்கிற மைண்ட் இருக்கும். ஒரு இடத்துல வந்து வேலையை அமைதியாக பார்க்கறது இல்லை, எதையாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதை ஸ்கிப் பண்ணலாமா, மாறலாமா, வேற ஏதாச்சும் ஐடியா இருக்குது, இதை ட்ரை பண்ணா என்ன அப்படின்ற மைண்ட் செட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். கடல் கடந்து போயிட்டு வேற நாட்டில் வேலை செய்யறது, வேற நாட்டில் போய் படிக்கிறது, இதெல்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கு. எங்கே போனாலும் திருமணம் பண்ணால் தாய் நாட்டுக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு, நாட்டுப்பற்று இருக்கு. அதே மாதிரி இந்த கடகத்தை சேர்ந்தவங்க வந்து தொழிலை குறிப்பாக அவங்களுடைய பொருளாதாரம் எல்லாமே அரசு அங்கீகாரம், அரசு சார்ந்த துறைகளிலோ இல்லை அவங்க அங்கீகாரம் பண்ற துறையிலேயோ அவங்க கையொப்பம் போட்டு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை சம்பாதிக்கிறவங்க கடகத்துல இருக்கு. அரசு வேலையில நிறைய பேர் கடகராசிக்காரர்கள். அப்போ கவர்மெண்ட் வேலையில, காலேஜ்ல வேலை செய்யற ப்ரொஃபசர்ஸ், இல்லை அரசு சார்ந்த எய்டட் டிபார்ட்மெண்ட்ல கூட ஒர்க் பண்றவங்க இந்த கடகத்தை சார்ந்தவங்க. ப்ளஸ் வந்து கடகம் சேர்ந்தவங்க அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா சமூக தொண்டு செய்யறதுக்காக சில பேர் வந்து கடகத்துல இருக்கிறவங்க ஈஸியா உள்ள வந்துருவாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அப்புறம் வந்து கடகராசிக்காரங்க வந்து அவங்களுடைய ஃபேமிலியை முக்கியமா நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஏன் அப்படின்னா நான்காவது ராசி கடகம் முதல்ல தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய கணவன், தன்னுடைய அப்பா அம்மா, அதற்கு பிறகுதான் மற்றவங்க. என்னதான் சோசியல் சர்வீஸ் பண்ணாலுமே கூட அதில் கொஞ்சம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எப்படி பேக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் கடகத்துடைய பாயிண்டா இருக்கு. ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நிறைய பேர் வந்து நீரை தொட்டா இவங்களுக்கு சக்சஸ் ஆகும். வாட்டர் ரிலேட்டட் பிஸ்னஸ், அவங்க எது வாட்டர் ரிலேட்டடாக எதை தொடுறாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு சக்சஸ் தான். கடகம் எப்பயுமே பெஸ்ட் அட்வைசர்ஸ், நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு புரியாத விஷயங்கள் கூட இவங்களுக்கு ஈஸியாக புரியும். கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக எடுத்துக்கலாம். ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து எமோஷ்னல்னால பார்ட்னர் எவ்வளோதான் பிழை செஞ்சாலுமே கூட பொறுத்து கொள்றாங்க. பெண்கள்லாம் நிறைய பேர் பார்த்தோம்னா கணவன் என்னதான் பிரச்சனை பண்ணாலுமே அவங்க என்ன தப்பு செஞ்சாலுமே அதை பொறுத்தருளக்கூடிய ஒரு குணம் இந்த கடகராசிக்கு உண்டு. அதுக்கப்புறம் கூட அவங்கள நல்லா ட்ரீட் பண்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீர் அதை மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நீர் வந்து கொதிக்கிற நீராகவும் இருக்கும், சுடு நீராகவும் ஆயிடும். பொங்கி எழுந்துடுவாங்க, கோவத்தை அதிகமாக உச்சத்துக்கு ஏற்றுவாங்க. திரும்பியும் வந்து அந்த டைம் கேப்ல அதுவே கூல் டவுன் ஆகும் இல்லையா, அது மாதிரி அவங்கள அவங்களே கூல் டவுன் பண்ணிப்பாங்க. இதுதான் கடகத்துடைய குணாதிசயங்களாக நம்ம பார்க்குறோம். நண்பர்கள் மத்தியில இந்த கடகம் எப்பயுமே வந்து தன்னுடைய நட்பு வட்டாரத்தை பெருசா வச்சிருக்கும். எல்லா வகையிலையும் ஆட்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இங்க கொஞ்சம் பேர், அங்க கொஞ்சம் பேர். இப்போ ஒரு பிரச்சனைனா அது எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடகத்துக்கு ஈஸியா இருக்கு. இவ்வளவு ஒரு குணம் கொண்ட இந்த கடகராசிக்காரங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நோய்கள் ஏதாவது வருதா அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பாகவே இவங்களுக்கு மைண்டில் மட்டும்தான், மனதளவில் மட்டும்தான் நோய் வருது. அப்படின்னா எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ், அவங்க நினச்சது நடக்கலை, எதிர்பார்த்த பார்ட்னர் கிடைக்கல, எதிர்பார்த்த விஷயம் நடக்கல, எதிர்பார்த்த கரியர் வரல, எதிர்பார்த்த மணி ஃப்ளோ இல்லை இப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு நோய்கள் வருது. எதனால வருதே தவிர அவங்களுக்கு உடலால வர்றது கிடையாது. அப்போ முதல்ல அவங்களுடைய மைண்டுக்கு வந்து ஸ்டேபிள் வேணும், ஸ்டெபிலிட்டி வேணும். மெடிடேஷன் பண்ணால் ரொம்பவே நல்லது. மூட் ஸ்விங் வந்து மாறிட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மனதை கட்டுப்படுத்தினால் கடகராசிக்காரர்களுக்கு நோய்கள் இல்லாத வாழ முடியும். ஆன்மீகம், மத தொண்டு, மத சார்ந்த தொண்டெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. இதெல்லாம் கடகத்துக்கு கை வந்த கலை. அதே மாதிரி பலருடைய பிரச்சனைகளை தீர்க்க உகந்தவங்க கடகராசி. அவ்வளவு ஆதரவு கொடுப்பாங்க, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியும் கொடுப்பாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த திசை அப்படின்னா வடக்கு திசை இவங்களுக்கு ஃபேவரட்டா இருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிறம், ஓஷன் ப்ளூ, பிங்க் கலர், இந்த மாதிரி வெளிர் நிறங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி கடகம். ஓவராலாக கடக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சேரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.